பொதுவாகவே அரசுகள் ஒரு கொள்கை முடிவோடு இருக்குது. பூர்வகுடி மக்களை அவர்கள் வாழக்கூடிய இடங்களிலிருந்து துரத்தி விடுவதென்று, காடுகளிலிருந்து பழங்குடியின மக்களையும், கடற்கரையிலிருந்து மீனவ மக்களையும், சமவெளி பிரதேசங்களிலிருந்து விவசாயிகளையும் துரத்தி விடுவது என்ற ஒரு ஒற்றை கொள்கையோடு அரசுகள் இன்றைக்கு செயல்படுகின்ற வளர்ச்சி என்கிற பேரில் இன்றைக்கு வந்து மத்திய பிரதேசத்தில் இந்த இந்த தேசத்தின் முழு பார்வையும் அந்த போராட்டத்தின் மீது குவிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சம் மக்களை மீள் குடியேற்றம் செய்த பிறகுதான் நீங்கள் நர்மதை அணையின் உயரத்தை நூற்றி முப்பத்தொன்பது அடிக்காக உயர்த்த உயர்த்துவதற்கு உச்ச நீதிமன்றம் அனும அனுமதித்துள்ள நிலையில் இன்னும் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் அங்கே வாழ்கின்றன. அந்த அந்த குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் நீரில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் சொல்லப்படுகின்ற காரணம் வளர்ச்சி. விவசாயத்திற்கு தண்ணீர் வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதே மே மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் மே மாதம் எந்த குஜராத்திற்கு த தண்ணீர் கொண்டு செல்வதற்காக இந்த நர்மதை அணை நூற்றி முப்பத்தொன்பது அடி உயர்த்தப்படுகிறதோ அதே குஜராத் மாநிலத்தில் சனாந்த் என்கிற ஊரில் விவசாயிகள் காவல்துறையுடன் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு தண்ணீருக்காக போராட்டம் நடத்தினார்கள். இந்த தண்ணீர் குஜராத்தில் வரக்கூடிய பல்வேறு தொழிற்சாலைகள் நூற்றி நூற்றி பத்து எம்எல்டி, நூற்றி பத்து மில்லியன் லிட்டர்ஸ் பர் டே அங்கே குஜராத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் போக போகிறது. குறிப்பாக கார் தொழிற்சாலைக்கு முப்பது எம்எல்டி, கொக்கோ கோலாவிற்கு மூணு எம்எல்டி போன்ற பல்வேறு தொழிற்சாலைகளுக்கு நீர் கொண்டு செல்வதற்காக பூர்வகுடி மக்களான பழங்குடியின மக்களை அவர்கள் வாழும் இடத்திலிருந்து மீள் குடியேற்றம் கூட செய்யாமல் அரசுகள் நர்மதை அணையின் உயரத்தை உயர்த்துவது என்பது சட்டவிரோதம், தேச விரோதம், மக்கள் விரோதம். இந்த மத்திய பிரதேசத்தில் நடைபெறுகின்ற போராட்டத்திற்காக தமிழகத்தில் இங்கு பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது மத்திய பிரதேச மக்களுக்கோ குஜராத் மக்களுக்கான போராட்டம் மட்டும் கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாவையும் இன்று வளர்ச்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாய வலைக்குள் அரசுகள் சிக்க வைக்க முயற்சி செய்கின்றன. அதற்கு எதிரான போராட்டம். அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக வரக்கூடிய நாலாம் தேதி சென்னையில் தமிழகத்தைச் சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக இயக்கங்கள், மக்கள் உரிமை அமைப்புகள் என்று பல்வேறு அமைப்புகள் ஒன்று கூடி சென்னையில் ஒரு போராட்டத்தை நடத்த இருக்கின்றோம். அதற்கு உண்டா அதற்குரிய தகவல்கள் எந்த மாதிரியான போராட்டம் என்பதை கூடிய விரைவில் நாங்கள் பத்திரிகை செய்தி மூலமாக அறிவிக்க இருக்கின்றோம். நாங்கள் உங்களிடம் கேட்பதெல்லாம் இதுதான். இன்றைக்கு இந்த செய்தியை நீங்கள் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதன் மூலமாக அங்கே போராடக்கூடிய மக்கள் தனி தனியாக விடப்படவில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவும் அவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது என்று அந்த மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக தான் உங்களுக்கு இந்த செய்திகளை கொண்டு சேர்க்க சொல்கிறோம்.
ஒன்று, நம்ம நாட்டில் வந்து இந்த வளர்ச்சின்னு ஒரு பேரில் வந்து இப்போ இல்லை, வருஷ காலமாக தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து இன்னும் அஃபெக்ட் பண்ணி அவங்க வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் பண்ணுறது இந்த வளர்ச்சின்னு ஒரு பேரில் ஒரு பெரிய ஃப்ராடு. இந்த ஃப்ராடு வந்து நம்ம கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி நர்மதா நடக்கிறதும் அதுதான். அதாவது இதெல்லாம் நம்பரை வச்சுன்னு உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. நம்பரை பார்த்தாலும் நம்ம நம்பரை பீப்புளை அஃபெக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அவங்க வாழ்க்கை, அவங்க திண்டாடுறது எல்லாமே வந்து அதை பற்றி நம்ம கவலையும் படுறதில்ல. அரசியலில் இது வந்து முக்கியமே கிடையாது. அதனால வந்து பேப்பரில் நியூஸ் வந்து வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி நம்ம எல்லாரும் பெரிய ஒரு ஒரு மாயத்தில் தான் நடத்திட்டு இருக்காங்க அரசியல்வாதிகள். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது வந்து ரீஹாபிலிட்டேஷன், மறுவாழ்வு கொடுக்கறத பற்றி நர்மதா மட்டும் மட்டும் இல்லை, இந்த மாதிரி எங்கே ப்ராஜெக்ட் நடந்தாலும் அது நடந்தது வந்து மறுவாழ்வு இல்லை, அவங்க வாழ்க்கையை இன்னும் மோசம் தான் பண்ணியிருக்கோம். அவங்க கொடுக்குற வீடாக இருக்கட்டும், அவங்க இருக்கிற இடமா இருக்கட்டும், அந்த இடத்தையும் அந்த வீடையும் அவங்க வாழ்க்கையும் அவங்க வளர்ச்சியும் அவங்களோட தொழில் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக செக்ரிகேட் பண்ணி துண்டு துண்டு ஆக்கி அப்புறம் அவங்களையே கூப்பிட்டு அந்த இடம் சரியில்லை, அங்கே வந்து இருக்கிற மக்கள் சரியில்லை, நம்மளும் அவங்கள இன்னும் வந்து தாக்குறோம். இது ரெண்டாவது பாயிண்ட். இதே தான் நடந்துட்டு இருக்கு, இதான் நடக்க போகிறது, நர்மதாவில் இதுதான் பண்ண போகிறோம். மூணாவது பாயிண்ட், நம்ம நாட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட், ஹை கோர்ட் அப்படின்னு சொல்கிறோம், அவங்களும் ஆர்டர் ஆர்டராக பாஸ் பண்ணுறாங்க. ஆனால் நிஜமாக நம்ம நாட்டில் கோர்ட்டுக்கு ஒரு பவர் இருக்கா? ஒரு ஆர்டர் எப்பயாவது ஒரு ஒரு கவர்மெண்ட் ஒழுங்காக ஆக்சுவலாக கேரி அவுட் பண்ணியிருக்கா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கணும். முப்பத்தோராம் தேதி ஜூலைக்குள்ள இந்த மக்களுக்கு வந்து மறுவாழ்வு கொடு மறுவாழ்வுன்ற கொடுத்து அவங்களுக்கு திருப்பியும் ரீஹாபிலேட் பண்ணுறது கவர்மெண்ட்டோட டியூட்டி. அதுக்கு பதிலாக அவங்கள அங்கேருந்து விரட்டி அவங்கள ஷெட்டில் போட்டு அவங்கள வந்து அதுக்கப்புறம் அவங்க இருக்கிற தொழில் இருக்கிற இடமும் அவங்க வீடு இருக்கிற சம்மந்தமே இல்லாமல் பண்ணுறது எல்லாம் வந்து மறுவாழ்வு இல்லை, அவங்க வாழ்க்கையை இன்னும் கெடுக்கிறது தான். இதுக்கு கோர்ட்ஸ் என்ன பண்ண போகிறாங்க? ஆர்டர் போட்டால் மட்டும் போருமா? ஆர்டரை கேரி அவுட் பண்ணுறது அரசு ஒழுங்காக பண்ணுறதா இல்லையா அப்படின்னு பண்ணலைன்னா அவங்களை எப்படி நம்ம ஹோல்ட் பண்ண ரெஸ்பான்சிபிள் அப்படின்றது கோர்ட்ஸ் வந்து ஆக்சுவலாக ஆக்ஷனில் காமிக்கணும். இதுக்கு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்மளும் ப்ரெஷர் போட்டால் தான் நடக்கும்னு நம்புகிறோம். இந்த இது வந்து ரெண்டாவது tamilnadu நடக்கிறது, மத்திய பிரதேஷ் நடக்கிறது அது இல்லை. tamilnadu இதே மாதிரி விஷயம் நடந்துருக்கு. இங்கே இருக்கிற எண்ணூர்லேயும் இதே வளர்ச்சின்னு பேரில் தான் அங்கே இருக்கிற மக்களை, அங்கே இருக்கிற மீனவர்களை நம்ம அஃபெக்ட் பண்ணுறோம். அதனால் இது வந்து தேசிய பிரச்சனை. இது வந்து மத்திய பிரதேஷ் பிரச்சனை, மகாராஷ்டிரா பிரச்சனை, gujarat பிரச்சனை இல்லை. இது மக்கள் பிரச்சனை, இது நம்ம பிரச்சனை. அதனால் நம்மளாம் சேர்ந்து இதை வந்து கொஞ்சம் பப்ளிசைஸ் பண்ணி ப்ரெஷர் போடலைன்னா நாளைக்கு நம்ம ஊர்லேயும் நம்ம மக்களுக்கும் தமிழர்களுக்கும் இதே தான் நடந்துருக்கு, நடக்க போகிறது. இதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
என்னூருல செஞ்சு முடிச்சா உன்னூருல செய்ய வருவான், கேள்வி கேட்டா மேக் இன் இந்தியான்னு வட சுடுவான். கார்கூனுல செஞ்சு முடிச்சா எண்ணூருல செய்ய வருவான், கேள்வி கேட்டா மேக் இன் இந்தியான்னு வட சுடுவான், கேள்வி கேட்டா மேக் இன் இந்தியான்னு வட சுடுவான். புறம்போக்கு உனக்கு இல்ல, புறம்போக்கு எனக்கு இல்ல, புறம்போக்கு ஊருக்கு, புறம்போக்கு பூமிக்கு, புறம்போக்கு உன் பொறுப்பு, புறம்போக்கு என் பொறுப்பு, புறம்போக்கு ஊர் பொறுப்பு, இயற்கைக்கு பூமிக்கு. இது நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும்.